உலகத்திலேயே மிக நீளமா மற்றும் அதிக விஷம் கொண்ட பாம்புனா அது ராஜநாகம். அந்த ராஜநாகத்தோட இனப்பெருக்கம் மற்றும் உடலுறவு நடத்தைகள் பற்றிய சில அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை பார்ப்போம். ராஜநாகங்கள் பொதுவா ஜனவரி முதல் ஏப்ரல் மாசம் வரைக்கும் இனப்பெருக்கத்துல ஈடுபடுதுங்க. இந்த காலத்துல பெண் பாம்புகள் தங்களோட தோலை களைந்து அதன் மூலமா வெளிப்படுற வாசனைகள், அதாவது அதுக்கு பேரு பெரோமான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் மூலமா ஆண் பாம்புகளை ஈர்க்குது. இதுல ஆச்சரியமான உண்மை என்னன்னா, ஒரே பெண் பாம்பை பெற பல ஆண் பாம்புகள் போட்டியிடுது. இதுக்கு பேரு ஹெட் ரெஸ்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னோட தலையின் மூலமா ஒருவரை ஒருவர் தள்ளி தங்களோட ஆதிக்கத்தை நிரூபிக்க முயற்சிக்குது. இந்த போட்டிகள் பொதுவா உயிருக்கு ஆபத்து இல்லாதவை தான். ஆண் மற்றும் பெண் பாம்புகள் ஒருவரை ஒருவர் சுற்றி பல மணி நேரமா இணைஞ்சிருக்கும். இந்த நேரத்துல ஆண் பாம்பு தன்னோட ஹெமிபீனிஸ் எனப்படும் இரட்டை இனப்பெருக்க உறுப்புகளில் ஒன்றை பெண் பாம்போட குளோஆக்கா எனப்படும் பகுதியில நுழைத்து விந்தணுக்களை செலுத்துது. பெண் ராஜநாகம் அவற்றை நீண்ட காலம் வரைக்கும் சேமித்து வைத்து தேவையான நேரத்துல முட்டைகளை உருப்பெற செய்யுது. கூடு கட்டி முட்டையிடும் ஒரே உயிரினம் ராஜநாகம் தான். ஒரு மேடையை உருவாக்கி அதுல இருபது முதல் ஐம்பது வரைக்கும் முட்டைகளை இடுது. பெண் ராஜநாகம் கூட்டுக்கு உள்ள முட்டைகளை பாதுகாக்குது. ஆண் பாம்பு கூட்டுக்கு வெளியில தங்கி பெண் பாம்புக்கு பாதுகாப்பாக இருக்கு. முட்டையிலிருந்து வெளிவர குட்டி பாம்பு பன்னெண்டு முதல் இருபத்தி ஒன்பது அங்குலங்கள் நீளமுள்ள பெரிய பாம்போட விஷத்திற்கு சமமா இருக்கும்.